மேக்கப்பில் என்னென்ன டைப்ஸ் இருக்குது? நிறைய டைப் இருக்குங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நம்மளோட South Indian bridal look, Telugu bridal look, Christian bridal look, Muslim bridal look, Brahmin bridal look, party makeup, glow makeup, இந்த மாதிரி மேக்கப்பில் சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லுக் நம்மளால் வந்து க்ரியேட் பண்ண முடியும். இதுவே டைப் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா matte finish, glow makeup, air brush makeup, water proof makeup and sweat proof makeup. Actually sweat proof மேக்கப்லாம் ஒன்று இல்லை, பட் நிறைய பேர் சொல்கிறதுனால நானும் சொல்கிறேன். ஆக்சுவலி வாட்டர் ப்ரூஃப் இருக்குது, ட்ரான்ஸ்ஃபர் ப்ரூஃப் மேக்கப் இருக்குது. இந்த மாதிரி டைப்ஸ்லேயும் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். ஸ்கின் டோன் வச்சு சொல்லணும் அப்படின்னா deep skin tone makeup, medium skin tone makeup, fair skin tone makeup, இந்த மாதிரி சொல்லலாம். ஸோ இது எல்லாமே சேர்ந்தது தான் வந்து ஒரு மேக்கப். ஒரு கிளைண்ட்டோட ஸ்கின் எப்படி இருக்குது, டோன் எப்படி இருக்குது, அவங்க என்ன மாதிரி கேட்குறாங்க, என்ன பட்ஜெட்டில் கேட்குறாங்க, என்ன ஈவெண்ட்டுக்கு கேட்குறாங்க, அது அவுட்டோரா இன்டோரா, இதை பொறுத்து தான் ஒரு கிளைண்ட்டுக்கு நம்ம வந்து மேக்கப் வந்து சூஸ் பண்ணுவோம். பட் நம்ம ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டாக இருக்கணும் அப்படின்னா இப்போ நான் சொன்ன எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சு வச்சுருந்தாதான் ஒரு கிளைண்ட்டு எந்த மாதிரியான மேக்கப் கேட்டாலும் நம்மளால் தயக்கம் இல்லாமல் அவங்களுக்கு ஒர்க் பண்ண முடியும். நீங்கள் வந்து ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஸோ இந்த மாதிரி எல்லாமே இருக்கிற மாதிரி ஒரு கிளாஸாக நீங்கள் ஜாயின் பண்ணாதான் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆக முடியும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த ஒன் டே செமினாருக்கும் ஒரு மாஸ்டர் கிளாஸ்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறதே வந்து குழப்பம் இருக்குது. One day seminar, 2 days class எல்லாமே வந்து ஒரு அப்டேட் கிளாஸ் இது. பட் ஒரு மாஸ்டர் கிளாஸ் அப்படிங்கிறது தான் பேசிக் டு அட்வான்ஸ் லெவலில் இருக்கும். அதில் தான் இப்போ நான் சொன்ன எல்லாத்தையுமே நீங்கள் ஒன் பை ஒன்னாக கற்றுப்பீங்க. கற்றுக்கிறதுனா எப்படி? பார்த்து கற்றுக்கிறது இல்லை, செஞ்சு கற்றுக்கிறது. ஸோ நீங்கள் ஒரு ஒரு நாளுமே ஹேண்ட்ஸ் ஆன் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் நான் சொன்ன இந்த டைப்ஸ் எல்லாமே உங்களால் வந்து லேர்ன் பண்ண முடியும். இது எல்லாமே சேர்ந்த மாதிரி எங்ககிட்ட 1 month makeup and hair style advance class. இந்த கிளாஸில் மேக்கப் மட்டும் இல்லாமல் basic to advance level hair style. ஏன் சொல்கிறேன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 4 to 5 days வந்து ஹேர்க்காக மட்டுமே வந்து நாங்கள் ஒதுக்குறோம். ஹேரோட ஸ்ட்ரக்சர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி தியரியிலேருந்து கம்ப்ளீட்டாக இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஹேர் ஸ்டைல்ஸ் வரைக்கும் ஹேண்ட்ஸ் ஆன் ப்ராக்டிஸோடு வந்து சொல்லி கொடுக்குறோம். ஸோ இது இல்லாமல் இன்னும் எக்ஸ்ட்ரா கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா beautician class, hydra facial class, nail art class, mehndi class, flower making class, saree drape கிளாஸ்னு அடிஷ்னலாகவும் நிறைய கிளாஸஸ் சேர்த்து தான் இந்த 1 மந்த் உங்களுக்காக மாஸ்டர் கிளாஸை நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். இந்த 1 மந்தில் நான் சொன்ன சிலபஸ் எல்லாமே உங்களுக்கு கவர் ஆயிருங்க. இதில் முக்கியமாக ப்ராக்டிஸில் வந்து நாங்கள் மெட்டீரியல் வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுத்துட்றோம். மேக்கப்புக்கு, ஹேருக்கு, பியூட்டிஷியனுக்கு, ஃப்ளவர் மேக்கிங்க்கு, எல்லாத்துக்குமே இங்கே என்னென்ன உங்களுக்கு ப்ராக்டிஸ் இருக்கோ கிட்டத்தட்ட 90% ப்ராடக்ட் வந்து எக்ஸ்ட்ரா எந்த ஒரு சார்ஜ் இல்லாமல் நாங்களே கொடுக்குறோம். இது போக அடிஷ்னல் காம்ப்ளிமெண்ட்ரியாக நீங்கள் வெளியூர்லேருந்து வந்தீங்கன்னா இங்கே 1 மந்த்துக்கு நீங்கள் ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணுறதுக்கு ஹாஸ்டல் ஃபுட்டு, ரெண்டுமே வந்து காம்ப்ளிமெண்ட்ரி. அண்ட் ஃபைனல் ஒரு போர்ட்ஃபோலியோ, ஒரு எக்ஸாம் டே உங்களுக்கு நடக்கும். அன்னைக்கு உங்களோட மாடலுக்கு தேவையான காஸ்டியூம், ஜுவல்லரி, அன்னைக்கு உண்டான மேக்கப் ப்ராடக்ட்டு, அதுக்கப்புறம் ப்ரொஃபஷ்னலான ஒரு ஃபோட்டோ ஷூட்டு, இது எல்லாமே நாங்கள் காம்ப்ளிமெண்ட்ரியாக எந்த ஒரு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் இல்லாமல் இந்த ஒன் மந்த் மாஸ்டர் கிளாஸில் உங்களுக்காக பண்ணி கொடுக்குறோம். ஸோ இந்த ஒன் மந்த் மாஸ்டர் கிளாஸை ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெஜிஸ்டர் சர்டிஃபிகேட்டோட நாங்கள் கம்ப்ளீட் பண்ணுறோம். நீங்கள் என்னோட upcoming basic to international level makeup and hair style master கிளாஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு மிஸ் பண்ணிடாமல் என்னோட அப்கமிங் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களெல்லாம் பார்க்குறதுக்கு நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். சீக்கிரம் வந்துடுங்க.